நடக்கக்கூடிய இந்த அபிஷேகம் வந்து பௌர்ணமி நாள்ல நடக்கிற 30 கோடி தேவர்களும் இந்த இவர்கிட்ட இருந்து இந்த விநாயகர் பெருமான்கிட்ட இருந்து வாங்கிக்கிடுவாங்க. எங்க எங்க விநாயகர் சொரூபங்கள் இருக்கோ அது ஃபுல்லா இந்த விபூதி அபிஷேகம் சென்றடையும். நல்லா உத்தமமா இல்லத்துல வச்சு வழிபடக்கூடிய உயர்வா இல்லத்துல வச்சு விநாயகர் வழிபடக்கூடிய விநாயகருக்கும் இந்த அபிஷேகம் சென்றடையும். இங்கிருந்து சரணாகதி கொடுக்கிற உங்க வீட்டையும் போய் இந்த விநாயகர் இருந்து அந்த அபிஷேகத்தை வாங்குறாரு. அப்போ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சாபங்கள், பாவங்கள், எதிர்நிலைகள், இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நீங்க முழு சரணாகதியா சிவசபை சீடர்களா மாறும்போது எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கும். இது உயர்வான அபிஷேகம். இந்த ஒரு அபிஷேகத்தை பார்த்தாலே அவ்வளவு ஆற்றல் என்ன இங்க இந்த விநாயகர் ஸ்வரூபத்துல இன்றைய நாள்ல இன்றைய தினத்துல இப்பொழுது இந்த விபூதி அபிஷேகத்துக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. அதே மாதிரி சஷ்டி அன்னைக்கு நடக்கக்கூடிய சந்தன அபிஷேகம், ஒவ்வொரு அன்னைக்கு ஏகாதசி நடக்கக்கூடிய அத்தகைய சர்க்கரை நீர், துளசி தாமரை கலந்த அத்தகைய நீருக்கு உள்ள ஆற்றல், இதெல்லாம் வந்து அவங்கவங்க இல்லத்துல போய் அனுகிரகம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவாயிலே இருந்து இந்த அபிஷேகத்தை பத்தி சொல்லுவாங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லுவோம். ஓம் அகத்தீசாய நமக.
இறை திருநீர் ஆடும், இறை திருநீர் ஆடும் நிலையதில் அகத்தில் அமர்ந்திருக்கும், அகத்தில் அமர்ந்திருக்கும் அந்நிலை மாற்று நிலைதனை இத்திருநீற்றினுடைய அற்புத வழிந்தோடுகின்ற ஆற்றல் உள்ளுக்குள் அமர்ந்திருக்கும் மாற்று நிலைகளை வழிந்தோடச் செய்து அவரவர்களுடைய நவ துவாரங்களின் வழியாக அந்நிலை வெளியேறுகின்ற அற்புதமான அணுமூலக்கூறு சூட்சமம் நடந்தேறுகின்றது என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளும் நல்நிலை விளக்கமும் அளித்தமர்கின்றோம்.
ஓம்
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.
உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை பிணி நிலைகள், வேறுபட்ட மாறுபட்ட கருத்துக்கள் அனைத்தும் அகத்திய பெருமான் நவத்வாரங்கள் வழியாக வெளியேறும். காலையில அந்த நிகழ்வு நடந்தது கோபூஜையில. அதே மாதிரி இந்த அபிஷேகத்துக்கும் அவ்வளோ ஆற்றல் உண்டுன்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் நீங்க பார்க்குற அபிஷேகங்களுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி, இது சித்தர்களா கூடி பேராற்றல்கள்லாம் கூடி சிவத்தை வழிபடுகின்ற சிவமகா சித்த சபை அப்படிங்கிற மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லி, இறைவன்கிட்ட பேசக்கூடிய ஒரே தலம், உயர்தலம், உன்னதமான அகத்தியன் அமைத்த அற்புதமான பெருந்தலம், பெரும் ஞான பெரும் பட்டறை அப்படிங்கிறதை கூடி அபிஷேகத்தை அனைவரும் முழு சரணாகதியோட பார்க்க. ஓம் அகத்தீசாய நமக.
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 கட் பண்ணி.